வணக்கம் உறவுகளே, Tuty Tamizhachi அன்பு வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னா, மனசில் சொல்ல தெரியாத கவலை இருக்குது அப்படின்னா அதுலேருந்து எப்படி மீண்டு வரணும், அன்றைய பொழுதை வந்து நம்ம எப்படி சமாளிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அஞ்சே அஞ்சு பாயிண்ட் மட்டும்தான். என்ன அப்படின்னா, நல்லா சாப்பிடுங்க. நல்லா இப்போ வந்து சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப கோவமாக இருக்குது அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாப்பாடு வச்சு கட கட கடன்னு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரி சாப்பிடுங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து அமைதியாகவே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்லா அமைதியாகவே இருங்க. அப்படி இல்லை அப்படின்னா யார்கிட்டையாவது ஃபோன் பேசுனா நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஃபோன் பேசுங்க. ஓகேவா? இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து நல்லா மேக்கப் பண்ணுங்கள். இது வந்து சீரியஸாக உண்மைங்க, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உண்மை. நீங்கள் வந்து எப்போ வந்து ரொம்ப டிசப்பாயிண்டடாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, நீங்கள் வந்து நல்லா மேக்கப் பண்ணிவிட்டு, நல்லா ஹேர் ஸ்டைல் மேக்கப் எல்லாமே பண்ணிவிட்டு கண்ணாடி முன்னால் போய் நில்லுங்க. நின்றுட்டு உங்களை நீங்களே ரசிங்க. நான் ரசிக்கும்போது நம்மளுக்கு என்ன குறை, நம்ம நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அப்படி வரும்போது நம்ம கவலை வந்து நம்மளை விட்டு அப்படி கொஞ்சம் குறையிறக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. மூணாவது பாயிண்ட் வந்து நல்ல நகைச்சுவையான சேனல் பாருங்கள், இல்லை மீம்ஸு இந்த மாதிரியாக வச்சு பாருங்கள். அப்படி பார்க்கும்போது வந்து நம்ம மனசு வந்து கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். 3 பாயிண்ட் ஆயிடுச்சா? நாலாவது பாயிண்ட் வந்து நம்மளை வந்து டீமோட்டிவ் பண்ணுற மாதிரியே ஒரு சில ஜீவன்கள் வந்து நம்மளை சுற்றி எப்பயுமே இருக்கும். அந்த மாதிரி ஜீவன்கள்ட்டேருந்து நம்மளுக்கு ஃபோன் வருது, இல்லை அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இரிட்டேட் ஆகும் அப்படின்னா அந்த மாதிரி ஃபோனை வந்து என்ன பண்ணிடுங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக இருக்கும்போது அந்த மாதிரி ஃபோனை வந்து கண்டிப்பாக எடுக்கவே எடுக்காதீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, நல்லா தூங்குங்க. எந்த டென்ஷனுமே இல்லாமல் தூங்குங்க. என்னங்க இதெல்லாம் பண்ணுனா என் மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகுமா அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அந்த 5 பாயிண்டில் ஏதாவது ஒன்று பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு சொல்ல தெரியாத கவலை, அதாவது நான் பெரிய கவலையை சொல்லலை, ஒரு மாதிரி அந்த ஒரு நாள் ஃபுல்லுமே வந்து நம்ம ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருப்போம்ல, அந்த டைமில் இந்த 5 பாயிண்டில் ஏதாவது ஒன்று பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். நான் பண்ணி இந்த மாதிரிலாம் எனக்கு நல்லது நடந்திருக்குங்கிறதுனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டு கிடச்சிச்சின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி உறவுகளே.